ஒன்டாரியோவில் கணவருடன் வாழ்ந்து வந்த இளம்பெண் கொலை, இளம் கணவன் தப்பியோட்டம். ஒன்டாரியோவில் தன் கணவருடன் வாழ்ந்து வந்த இளம்பெண் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். ஒசாவா பகுதியில் முப்பத்தி நான்கு வயதான டோனா சாஜா என்ற பெண் நேற்று முன்தினம் தன் வீட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். கனடாவில் எட்டு வருடங்களாக கணக்காளர்களாக பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகளாகிறது. நேற்று முன்தினம் அவர்கள் வாழ்ந்து வந்த வீடு பூட்டி கிடப்பதைக் கண்டு அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் டோனா இறந்து கிடப்பதை கண்டுள்ளனர். இதற்கிடையில் டோனாவின் கணவரான லாலை தலைமறைவாக்கியுள்ளார். அவரை கண்டுபிடிக்கும் தீவிர முயற்சியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். டோனா சாஜா இந்தியாவின் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.